எவ்வளவு இந்த எங்களோட பிள்ளைகள் நைனை எடுத்து இந்த யாழ் மாவட்டத்தில் முதலாவது இடத்தை ஏ நைனை எடுத்து மேக்ஸில் முதலாவது இதாக வந்த பிள்ளைகள்னா யோசிச்சு பாருங்க. எங்க யோசிச்சு முடிவும் தெரியல எங்களுக்கு. இன்றைக்கு ஒரு முடிவு அந்த அம்மா எங்களுக்கு எடுத்து தர வேணும்.
எங்களுக்கு அந்த கடிதங்களும் எல்லாம் கிடக்கு. இங்கே திருப்பி இங்கே.
எனவே
எனவே வீதியினை
வீதி வீதினை போட்டு தருவான கொள்கின்றோம்.
போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, welcome back my channel. கச்சேரிக்கு முன்பாக நிற்கிறேன். கச்சேரிக்கு முன்பாக ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடிகாம தட்டாங்குளம் சந்தையில் இருக்கக்கூடிய பாடசாலை மாணவருடைய அந்த வீதி வந்து இன்னும் புனரமைக்கப்படலையாம். அது வந்து கிட்டத்தட்ட அறுபது வருடங்களாக புனரமைக்கப்படாமல் இருக்குது. அந்த பாடசாலை மிகவும் பிரபல்யமான பாடசாலை. அவட பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள் அதாவது இந்த போனவுடைய ஏற்படுத்த பகுதி ஒரு வெளி வந்திருக்கும். அந்த இதில் மச்சில கூட முதலமிடம் படித்த பிள்ளைகள் வந்து அங்கே படிச்சிருக்கணும்னு சொல்லிடலாம். நிறைய காலமாக அந்த வீதியை புனரமைப்பு சொல்லி கேட்டு வருகிறேன். ஆனால் இது வரைக்கும் அதனால வந்து இன்றைக்கு சரி, அதாவது பாடர் பாடசாலை நர்சரி என்று சொல்லப்படுற பாடசாலை மாணவர்கள் இருந்து பெரிய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என்ன அபிவிருத்தி சங்கத்தில் தலைவர்களும் என்ன நிறைய பேர் வந்து அதனால வந்து இந்த போராட்டத்தை பற்றியான சூழ்நிலை எப்படி வந்து பார்க்கலாம். வீடியோ வரும், வீடியோவை பார்க்கலாம்.
இதான் வெளுப்பானுங்க.
விஜயநம்மலன் ஓஎஸ் என்ற பெயர். நான் கிராமத்தில் மாத சங்க தலைவராக இருக்கிறேன். நாங்கள் எவ்வளோ காலமாக இந்த ரோட்டு பிரச்சனை வீரசிங்க மத்திய கல்லூரிக்கு பின் ரோட்டில் தான் இந்த ரோட்டு அமைஞ்சிருக்கிறது, தட்டாங்குள வீதி. அது எவ்வளோ காலம் அறுபது வருஷத்துக்கு முன்பே இந்த புனரமைக்காம மண் ரோட்டாயும் இந்த ம மழை காலத்தில் தண்ணி இல்லாமல் தண்ணியில் ஏன் நீந்தித்தான் இந்த பிள்ளைகள் எல்லாம் பாடசாலைக்கு வாரது. நாங்கள் பிறந்த காலத்துக்கு முன்பே இந்த ரோட்டு நாங்கள் படிக்கே அப்படித்தான் போய் கொண்டு இருந்தோம். அப்படி இருந்தும் இந்த பிள்ளைகள் படிக்கணும்னு சொல்லி எவ்வளோ இந்த எங்களோட பிள்ளைகள் நைனை எடுத்து இந்த யாழ் மாவட்டத்தில் முதலாவது இடத்தை ஏ நைனை எடுத்து மேக்ஸில் முதலாவது இதாக வந்த பிள்ளைகள்னா யோசிச்சு பாருங்க. எங்களோட எத்தனையோ முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ரெண்டு டிவிஷன் நாங்கள் முந்நூற்றி இருபது இருபத்தொன்று முந்நூற்றி இருபத்தி ரெண்டு இவவும் மாத சங்க தலைவி நாங்களும் சொல்லியும் எவ்வளோ முறை சொல்லியும் நாங்கள் பிரதேச சபையில மட்டத்திலே எல்லாம் சொல்லியும் எல்லாம் செய்யலாம் எல்லாம் செய்யலாம் என்று சொல்லியும் இதுவரை எல்லாம் அளந்து போட்டு போயும் ரோட் கூடி போட்டு போட்டவன். அப்ப நாங்கள் சந்தோஷப்பட்டோம். நாங்கள் சரி இந்த வருஷமாவது இந்த ரோட்டு சரி வரும் என்று சொல்லி சந்தோஷப்பட்டோம். அது பேந்தால போட்டை கூடி கலட்டி கொண்டு போய்க்கணும். அப்ப அப்படி இருக்க இனியாவது இப்படி இருக்க இந்த பிள்ளைகள் இனி வளர்ற பிள்ளைகளும் கெட்டித்தனமான பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்காவது நடந்து திரிகிறதுக்கு எங்களுக்கு இந்த ரோட்டும் புனரமைச்சு தரும்போது நாங்கள் ஒரு போராட்டத்தில் இணைஞ்ச காரணம் இதுதான். எங்களுக்கு ரெண்டு டிவிஷனும் சேர்ந்தபடியா ஒரு தரம் இல்லை யாரை கேட்டாலும் ரெண்டு டிவிஷன் ரெண்டு டிவிஷன் உங்களோட காணாது போதிய அளவு காணாது பொருங்க தாமதித்து கொள்ளுங்கன்னு தான் சொல்லி நம்ம யோசிச்சு முடிவும் தெரியல. எங்களுக்கு இன்றைக்கு ஒரு முடிவு அந்த அம்மா எங்களுக்கு எடுத்து தர வேணும். இவ முன்னூற்றி இருபத்தொன்னு இருபது இவவையும் கேட்டு பாருங்க.
இருபது நான் நான் தாமாவி மாத சங்க தலைவியும் ராமால் ப- பத்தாம் பட்டாரம் பிரதேச மெம்பராக இருந்தேன். இப்போ நாலு அந்த அஞ்சு வருடம் மெம்பராக இருந்து இது சபையில் எத்தனை வருடம் கலைக்கப்பட்டு ரோடு வீதி என்றால் ஐ ரோட்டில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஐ ரோட்டில் தெரிவு செய்யப்பட்டு பேர்பலையெல்லாம் நாட்டப்பட்டது. தட்டங்குள பிள்ளையார் வாசல் நாட்டப்பட்டது. க- அஹ் மற்ற மூன்று ரோட்டுக்கும் பேர்பலை நாட்டப்பட்டு அவர் தவிசாட்டை கேட்கும்போது அவர் சொல்லுவார், நான் செய்தாரேன் ரோடு செய்து அதை செய்தாரேன் என்று. இப்போ அறுபது வருடத்துக்கு மேலாக எங்களுக்கு தெரிஞ்ச காலம் கூட அஹ் கிள அஹ் கிடங்கும் பள்ளமும் உம் இதாக ப- ப- நேசரி பிள்ளைகளோ வாழ்நாட்டால் பிள்ளைகளோ உத்தியாரோ ஒருவரும் பே போயிடாத அளவுக்கு கிடங்க மாரி காலத்தில் முழங்காலுக்கு மேற்பட்ட தண்ணி பள்ளமாக இருக்கிறது. அப்போ மாரி காலத்தில் எவருமே வாகனமோ அதால் போகலாது. செய்தாரம் செய்தாரம் என்று சொல்லின மொழியா இவ்வளோ ஜனமும் அதுக்காகத்தான் இப்போ ஒழிக்கிட்டு ஒரு செய்த காரணத்துக்காக இவ்வளோ பேரும் ஒழிக்கிட்டு வந்து புனரமைத்து தருமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
எத்தனை வருஷமா இந்த நீங்க ஒரு முறைப்பாடு செய்து?
அறுபது வருஷத்துக்கு மேல அறுபது
அறுபது.
அறுபது இங்கே வச்சிருக்கிற அந்த ரிப்போர்ட்
வருஷம் நாங்கள் புறக்கேக்க இந்த ரோட்டை அப்படித்தான்
ஆ
உங்களுக்கு எத்தனையோ க-
கொஞ்சம் போடுவினோம்,
ஆ
பிரதேச சபையில நான் எத்தனையோ மாத சங்கம் எத்தனையோ சபைகளுக்கு கடிதங்கள் கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்ட கடிதம் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
போட்டால் அங்கால போடுன்னு கேட்டா இதுதான் சொல்லுவினோம். நாங்கள் புறக்காக்கு முன்னமே இப்படித்தான். இவையல்ட காலம் அவையல்ட காலத்துல கூடி அப்படித்தான்.
ஆ ஓகே, நன்றி அம்மா.
நாங்கள் இந்த அமைப்புகள்ல இருந்தாவது கதைக்கு செய்யலாம் செய்யலாம் என்று நாங்கள் அமைப்புகள் ஊடாக எல்லாருக்கும் சொல்லி இருக்கிறோம்.
இங்கே
பிரதேச மட்டத்துல கதைக்கு இந்த அப்படி உங்களோட ரோட்டு தான் அடுத்த ரெண்டாவது ரோட்டு.
இங்கே கொடுக்கப்பட்ட எத்தனை இங்கே பாருங்க, எத்தனை வருடமா இங்கே இந்த பக்கம் இங்கே பதினஞ்சு இது கொடுத்தது வீதியை அமைப்புக்காண்டி.
எத்தனையோ பேர்கிட்ட நாங்கள் இதை கொடுத்தோம். நாங்கள்
நாங்கள் நான் இது மாசங்க தலைவியாக இருந்து கொ- கொண்டு போய் ஒவ்வொரு இதுகளுக்கும் கொடுக்குறாங்க. பேச கொடுக்குறது மற்ற இங்கே
ஆ
அதை கண்காணிக்கிறோம் இல்லையா எங்களோட இந்த ரோட்டை
கொடுக்கப்ப கொடுக்கப்பட்டு இங்கே தட்டங்குளத்தில் பாருங்க, அந்த படத்தை இங்கே பாருங்க, படத்தின் இது ஓ வீதியின் படம் இங்கே மாரியாத்தில் பாருங்க எப்படி தண்ணிகள் நிற்கிறேன் சனம் என்னென்று போகக்கூடாது.
ஆ இதுதான் வீதி இந்த படம் என்ன?
இப்போ என்ன கொடுக்க கொடுக்கப்பட்டு இங்கே மாதர் கிராம சங்கம் எல்லாம் கொடுத்துறாங்க. சாமான் மாதர் சங்கம் இங்கே கொடுக்கப்பட்ட கடிதங்கள் இங்கே இங்கே இது சமூகம் நடத்துக்கள் முன்னே நாங்கள் எங்களோட கிராமத்தில் பத் பத்தாம் ஆண்டு கொடுக்கப்பட்டது. இங்கே இது இங்கே இங்கே மாத சங்கம் தாவளைக்கட்டால மாத சங்கம் இங்கே எல்லா மாத சங்கங்களாலும் கொடுக்கப்பட்டு இந்த கொடுத்தது எங்களுக்கு அந்த கடிதங்களும் எல்லாம் கிடக்கு. இங்கே திருப்பி இங்கே
நாங்கள் மீடியாவோட கூடி கதைச்சு இருக்கா மீடியா கூடி இறங்கி ஓ புத்துச்சந்தி மீசால கொடியாம ஓ
இங்கே இது கொடுக்கப்பட்டு எங்களுக்கு திருப்பி கடிதம் வந்தது. இங்கே ஓ மீசால வடாது பத்தாம் பட்டம் ராமால் மீசால வடாது.
அந்த பிரைமரி ஸ்கூலுக்கு முன்னாடி நடக்கிற ரோட்டை.
ஓ ஓ
அந்த ரோட்டு அந்த ரோட்டு தான் அந்த தட்டாங்குள வீடு. ஓ தட்டாங்குளம்.
ஓ.
எனவே
எனவே வீதியினை
வீதி வீதியினை போட்டு தருவான புகழொன்றோ
போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ.
குன்றும்
காண
காணப்படுகிறது.
நான் முன்பள்ளி போகிறவர்களுக்கு
முன்பள்ளிக்கு போகிறவன் விழுந்தொழும்பி மழை காலங்களுடன் விழுந்தொழும்பி தான் பள்ளிக்கூடத்தில் வந்தோம்.
விழுந்தொழும்பி காயங்களுடன் காயங்களுடன் காயங்களுடன்
காயங்களுடன்
முன்பள்ளிக்கு போகின்றோம்.
தான் முன்பள்ளிக்கு போகின்றோம்.
ஆகவே
ஆகவே எமது வீதியை போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி.